எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கட்டும். ஓம் ஓம் வராஹி, ஜெய் ஜெய் வராஹி. வராகியை ரொம்ப நாளாக கும்பிடுறேன், விளக்கு போடுறேன், அவளுக்கு பூஜை பண்ணுறேன், ஆனாலும் நான் வைக்கக்கூடிய அந்த பிரார்த்தனை நிறைவேறவே மாட்டேங்கிறது, எதனால் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு இருந்தால் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கடவுள்கிட்ட நம்ம என்ன மாதிரி பிரார்த்தனைகள் வைக்கிறோம்? எனக்கு இந்த கம்பெனியில் இன்டர்வியூ போகிறேன், அந்த வேலை கிடச்சிடணும். என் பையன் இந்த இந்த காலேஜுக்கு அப்ளை பண்ணிருக்கான், இந்த காலேஜ்லேயே அவனுக்கு அட்மிஷன் கிடச்சிடணும். இந்த ஊரில் இருக்கிற வரன் பொண்ணு பார்க்க வராங்க, என் பொண்ணை அவங்களுக்கு பிடிச்சி கல்யாணம் நடந்துடணும். நான் இந்த பையனை காதலிக்கிறேன், இந்த பையனுக்கும் எனக்கும் என்ன ஆனாலும் சரி கல்யாணம் நடக்கணும். இதெல்லாம் காமனாக நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். நம்ம இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். நல்ல பொருளாதாரம், நல்ல வேலை, நல்ல துணை, நல்ல படிப்பு, நல்ல ஆரோக்கியம், அது ஒன்று விடக்கூடாது இல்லையா? இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்க முடியும். ஸோ இதை கேட்கறதுல என்ன மேடம் தப்பு? இதை கேட்கறதுல ஒன்றுமே தப்பு கிடையாது. அதை எப்படி கேட்கணுங்கிறதுல தான் ஒரு பெரிய சீக்ரெட் இருக்குது. ஒரு நாலு நண்பர்களுக்கு கண் நல்லா இறுக்கி கட்டிட்டு ஒரு ரூம்குள்ளே விட்டுட்டாங்க. அந்த ரூமில் என்ன இருக்குன்னு அவங்க கண்டுபிடிக்கணும். ஒருத்தர் அதை தொட்டுட்டு சொல்கிறாரு, இந்த ரூமில் கயிறு இருக்குது. இன்னொருத்தர் தடவிட்டு சொல்கிறாரு, இல்லை இல்லை இந்த ரூமில் தூண் இருக்குது. ஒருத்தர் சொல்கிறாரு, இல்லை இது செவுரு. கண் கட்டை கயட்டின அப்புறம் என்ன தெரியறது? அங்கே நிற்கிறது ஒரு யானை. யானை வாலை பிடிச்சி ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, கயிறுங்கிறாரு. ஒருத்தர் அது காலை பிடிச்சி தூணுங்கிறாரு. ஒருத்தர் அது உடம்பை பிடிச்சி செவுருங்கிறாரு. இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். நம்ம பிறக்கும் பொழுது நம்ம கண்ணை கட்டி இந்த வாழ்க்கைக்குள்ளே விட்டுடுறது கர்மாங்கிறது. அங்கே என்ன இருக்குன்னு தெரியாமல் நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய விஷயங்களை இது நமக்கு நல்லது, அதுதான் நமக்கு சரியானது, இப்படி வாழ்ந்தால்தான் நல்லா இருக்கும் வாழ்க்கைன்னு நம்ம நினைக்கிறோம். வாழ்க்கையில் நம்மளை சந்திக்கக்கூடிய எல்லா மனிதர்களுமே ஏதோ ஒரு கர்ம வினையால தான் நம்ம கூட பயணம் பண்ணுறாங்க. இது யாரு? அப்பா, அம்மா, குழந்தை, கணவன், மாமியார், மாமனார், உங்கள் ஆஃபீஸ்க்கு போனால் உங்கள் பாஸ், உங்கள் நட்பு, உங்கள் எதிரிகள் எல்லாருமே இந்த கர்ம பதிவுனால தான் நம்ம வாழ்க்கைக்குள்ளே வராங்க. இப்படி வரக்கூடிய சில பேரால் நமக்கு சொல்ல முடியாத சந்தோஷங்களும் சில பேரால் மீளாத துயரங்களும் வருவது தான் இயற்கை. இந்த ஆன்மாக்கு சில சில விஷயங்களை கற்றுக்கணும் இந்த ஜென்மால. அது கர்மாவை கழிக்க தான் நம்ம பிறக்கிறோம். நம்ம சில விஷயங்கள்ல நம்ம சந்தோஷப்பட தான் போகிறோம், சில விஷயங்கள்ல நம்ம ரொம்ப துக்கப்பட தான் போகிறோம். ஆனால் எது என்னன்னு நமக்கு தெரியாது. இன்னைக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிற பையனை நாளைக்கு அவங்களால நிறைய பிரச்சனைகள் வரலாம். ரொம்ப சந்தோஷப்பட்டு எடுக்கிற வேலையில் வரக்கூடிய நம்மளோட பாஸ் ரொம்ப ஒரு சைக்கோமாக இருக்கலாம், நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லதுன்னு நினைக்கிறது நல்லதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
ஆனால் அது தெரியக்கூடியது நம்ம அம்பாளுக்கு. நீங்கள் வந்து தேங்காய் விளக்கு போடுறீங்க, பஞ்சமிக்கு பூஜை பண்ணுறீங்க, டெய்லி வராகி மாலை படிக்கிறீங்க. அப்போ அந்த அம்பாளுக்கு உங்களை பார்த்தா எப்படி இருக்கும்? என் குழந்தை என் குழந்தை என்னை கேட்குறதே, எனக்காக தினம் பூஜை பண்ணுறதுன்னு எவ்வளோ சந்தோஷப்படுவா. அவகிட்ட போய் எனக்கு இந்த பையனை நான் ரொம்ப காதலிக்கிறேன், இவனை கல்யாணம் பண்ணி வையின்னா அவன் எப்படிப்பட்டவன்னு அந்த அம்பாளுக்கு தெரியும். அவனை கல்யாணம் பண்ணுறா இந்த குழந்தை சந்தோஷமாக இருக்குமா இருக்காதான்னு அந்த அம்பாளுக்கு தெரியும். அந்த குழந்தை சந்தோஷமாக இருக்காதுன்னா எப்படி ஒரு தாய் வந்து அதை சரின்னு சொல்லுவா? அந்த பிரார்த்தனைக்கு உங்களுக்கு எப்படி அவள் ஆன்சர் கொடுப்பா? கேட்டதெல்லாம் கொடுக்குறவ அம்மா கிடையாது. நமக்கு எது நல்லதோ அதை மட்டுமே கொடுப்பவள் தாய். ஒரே ஒரு ஜென்மால இருக்கக்கூடிய அம்மாவே அப்படின்னா ஜென்ம ஜென்மத்துக்கும் நமக்கு வரக்கூடிய தாய் அவ. அவ எப்படி நமக்கு கெடுதலாக ஒரு விஷயத்தை கொடுப்பா? கேட்க தெரியாத குழந்தை கேட்கறது பரவாயில்ல, கொஞ்ச நேரம் அழும், அப்புறம் சமாதானம் ஆயிடும்னு சொல்லி அம்பாள் விட்டுருவா. இதுதான் நமக்கு நடக்கக்கூடிய விஷயம். சரி, அப்போ எப்படி தான் பிரார்த்தனை பண்ணணும்? சின்னதாக கேட்காதீங்க. அவ நமக்கு பர்சனல் அசிஸ்டண்ட் கிடையாது. இதுதான் வேணும் இதுதான் கொடுன்னு கேட்கக்கூடாது. பெருசாக கேளுங்க. மன நிம்மதி கொடு, எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலையை கொடு, என் பொண்ணை வந்து கையில் வச்சு தாங்குற ஒரு கணவனை என் பெண்ணுக்கு கொடு, கல்யாணம் பண்ணி வை. என் பெண்ணோட வாழ்க்கை இப்போ சரியா இல்லை, கோர்ட்டு கேஸுன்னு அலையறா, அவளுக்கு மன நிம்மதியை கொடு, அவளுக்கு எது நல்லதோ அதை கொடு. அது கணவனோட சேருவதோ இல்லது பிரிவதோ அது வந்து அம்பாளுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. ஸோ சரியான பிரார்த்தனைகளை வைக்கும்பொழுது அது நிச்சயமாக நடக்கும். சரி, அப்போ நம்ம என்ன ஒரு விஷயம் கேட்கவே கூடாதா? என் பையன் இன்டர்வியூ போகிறான் கேட்கக்கூடாதான்னா கேளுங்க. அம்மா ரொம்ப குழந்தை ஆசைப்படுறான், இந்த வேலை கிடைக்கணும்னு இன்டர்வியூ போகிறான், உனக்கு தெரியாதது கிடையாது அம்மா, அவனுக்கு எது நல்லதோ அதை கொடு அப்படின்னு சொல்லுங்க. அப்படியே பண்ணிட்டு அப்படியே அவ காலில் அர்ப்பணம் பண்ணிட்டு அதை மறந்துடணும். அதுக்கப்புறம் இது என்ன வருதோ அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் தேவை. இப்படி வைக்கும் பொழுது அந்த கடவுளோட பாதுகாப்பு உங்களுக்கு என்றைக்குமே இருக்கும். இன்றைக்கி நான் சொன்னதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பிடிச்சிருக்கும், உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோக்கள் நம்ம சேனலில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வராஹி வழி அப்படின்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம். அதில் வராஹி பற்றின நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நம்ம பகிர்ந்து கொள்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் அதில் இணையலாம். நன்றி. ஓம் வராஹி, ஜெய் வராஹி.